அனைவருக்கும் வணக்கம். அமைச்சர் kn nehru பத்தின சில பிரமிப்பான விஷயங்களை ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வரைக்கும் திமுக அமைச்சரவையில மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த, இப்ப செந்தில் பாலாஜி இருக்காருல்ல, ஸோ அந்த துறை அமைச்சராக இருந்த kn nehru ரெண்டாயிரத்தி எட்டுல டிவிஹெச் எனர்ஜி சோர்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மின்சாரம் தயாரிக்கும் சொந்த நிறுவனத்தை உருவாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த kn nehru ரெண்டாயிரத்தி எட்டுல ஏசியாவிலே மிகப்பெரிய ரைஸ் மில்லை கட்டி உருவாக்குறாங்க. திருச்சி டிஸ்ட்ரிக்ட் லால்குடியில இருக்கு இந்த காவேரி ரைஸ் மில் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த kn nehru இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமைச்சரான உடனே land cruisner கார், இந்தியாவிலே யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு காரை இந்தியாவிலே வாங்கின முதல் நபர் அப்படிங்கிற பெருமையோட வாங்கி வீட்டில் நிறுத்துறாங்க. தனக்கு எந்த அமைச்சரவையில எந்த துறையில ஒரு அனுபவம் கிடைக்குதோ அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்கிறப்போ அதை தன்னுடைய சொந்த நிறுவனம் ஆக்கக்கூடிய அமைச்சர்கள்ல kn nehru ஒரு பெரிய முக்கிய வாய்ந்த ஒரு நபரா இருந்திருக்காரு. ஸோ அப்படி பார்க்குறோம் அப்படின்னா இப்ப வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரா இருக்காரு. அடுத்த முறை திரும்ப திமுக ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரு நகரத்தையே வாங்கிடுவாரா அப்படின்னா அது எனக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லணும். பட் அவருக்கு சொத்து அப்படிங்கிறது எல்லா அமைச்சர்களுக்கும் இருக்கிற மாதிரி பல மடங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பல துறைகள்ல இவங்களும், நான் சொன்னது ஒரு உதாரணம், இதை மாதிரி பல கிட்டத்தட்ட ஐம்பது துறைகள்ல இவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லப்போனா மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் இருக்கிறத விட அதிகப்படியான சொத்து இந்த kn நேருக்கு இருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் இதெல்லாம் இப்ப kn நேருக்கு பிரச்சனையா வந்து முடியல. நேற்று நடந்த இடி ரைடுக்கு என்ன காரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல kn nehru அவருடைய தம்பி இறந்து போன தம்பி ராமஜெயம் kn nehru தொடர்புடைய இடங்கள்ல ரைடு நடத்தினப்போ என்னத்தை கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வந்தாங்க அப்படின்னா, வரி ஏய்ப்பு மட்டும் ஐநூறு கோடி ரூபாய் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்த வெளியில கொண்டு வராங்க. அதே மாதிரி தொண்ணூறு கிலோ தங்கம் அப்படிங்கிறது, கணக்குல வராத தங்கம் அப்படிங்கிறது பறிமுதல் செய்யப்படுது. தொண்ணூறு பவுன் கிடையாது, காதுல வாங்கிக்கோங்க, தொண்ணூறு கிலோ தங்கம் kn nehru அவர்கள் வீட்டில இருந்து பறிமுதல் செய்யப்படுது. அப்போ இந்த இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் நடத்தின அந்த சோதனையின் அடிப்படையில தான் இப்போ இடி ரைடு அப்படிங்கிறது kn nehru அவர் தொடர்புடைய இடங்கள்ல நேத்தி சென்னை, திருச்சின்னு பல இடங்கள்ல இந்த ரைடு நடந்தது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த ரைடுல வந்து பல இல்லீகல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்க விஷயத்த இடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. ஸோ அவங்க நேத்தி ஒரு பத்து மணி நேரம் இந்த ரைடு அப்படிங்கிறத நடத்திட்டு அவங்க வெளியில போறப்போ நிறைய டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறத எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத செய்தியாகவும் பார்க்குறோம். அதே மாதிரி அவங்க முடிச்சுட்டு வெளியில போறப்போ நிறைய டாக்குமெண்ட்ஸை வந்து சூட்கேஸில் வச்சு கொண்டு போறது, எடுத்துட்டு போறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இந்த அடிப்படையில் இன்னைக்கோ நாளைக்கோ இடி டிபார்ட்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் அப்படிங்கிறது கிடைக்கும். நாங்கள் என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்திருக்கோம், எத்தனை கோடி இல்லீகல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, என்னென்ன நடந்திருக்கு, எவ்வளோ ஸ்கேம் நடந்திருக்கு, அதுக்கான அப்டேட்லாம் நம்ம கூடிய சீக்கிரம் இடி டிபார்ட்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே நமக்கு கிடைக்கும். ஸோ அது கிடைச்சது அப்படின்னா அது சம்மந்தமான முழு தகவலை பற்றி நம்ம வேற ஒரு வீடியோவில் பேசிடுவோம். பட் இப்போ இந்த இடி ரைடு அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு. கே நேருக்கு இது பெரிய தலைவலியா அப்படின்னா அது இடி டிபார்ட்மெண்ட் சொல்ல போகிற விஷயத்தை பொறுத்து இருக்கு. பட் திமுகவுக்கு இது பெரிய தலைவலியா அப்படின்னா கண்டிப்பாக பெரிய தலைவலி தான். ஏன்னா kn nehru நான் சொன்ன திமுகவில் ஒரு மூத்த அரசியல்வாதி. ஸோ அவருடைய இடங்களில் கையை வச்சிருக்கிறது அப்படிங்கிறது திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு பெரிய பயத்தை கொடுத்துருக்கோம். அடுத்து நம்மளை தொற்றுவாங்களோ, நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியில் வந்து கையை வச்சிருவாங்களோ, நம்ம வீட்டுக்கு சோதனைக்கு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பெரிய பயத்தை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அமைச்சர்கள் மனசுல வந்து அந்த புளியை கரைக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல வயிற்றுல, அதை மாதிரி கரைச்சிருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்று kn nehru அவர்கள் வீட்டில் வந்து இந்த அதிகாரிகள் வந்து ரைடு பண்ணாங்கல்ல, அப்போ நடந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய இடங்கள்ல வந்து ஐடி டிபார்ட்மெண்ட், இடி டிபார்ட்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரைடு நடத்தினாங்கல்ல, அப்போ வந்து செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள், நாங்கள் திமுக தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இடி அதிகாரிகள்கிட்ட அராஜகம் அப்படிங்கிறத பண்ணாங்க. ஒரு பெண் அதிகாரி கரூர்ல செந்தில் பாலாஜி வீட்டில் வந்து ரைடு பண்ண வந்தப்போ தாக்கப்பட்டாங்க. அந்த விஷயம் அப்படிங்கிறது இடி அதிகாரிகள் மத்தியில் ஒரு பெரிய விஷயமா, இடியில மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. ஒருத்தர் வீட்டில் வந்து தப்பு நடந்திருக்கு, அவர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரைடு நடத்த வராங்க. பட் அந்த அதிகாரிகளை தொண்டர்கள் அப்படிங்கிற பேரை வச்சு தாக்குறது அப்படிங்கிறது செந்தில் பாலாஜிக்கு இது பெரிய பின்விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு அப்பயே சொன்னாங்க. ஆனா நம்ம பார்த்தோம், அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமா செந்தில் பாலாஜி வந்து என்ன பாடுபட்டு இருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இதே மாதிரியே நேற்று kn nehru அவர்களுடைய வீட்லையும் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. முழுசா இந்த செய்தியை பத்தி அந்த மீடியாவும் பேசல. என்ன அப்படின்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்சி வந்து kn நேருவோட கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே kn nehru வீட்டுக்கு வந்து அதிகாரிகள் வந்து பூந்ததும் அங்கே இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களும் கே நேருவோட நெருங்கியவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உடனே கருப்பு கொடியை தூக்கிட்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எதிராக கொடியை தூக்கிக்கிட்டு நின்றுருக்காங்க. பட் kn nehru அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு, ஏய் இது வந்து ரைடு வந்திருக்கு, இது ஒன்றும் கட்சி பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஏதாவது செந்தில் பாலாஜிக்கு ஏதாவது பண்ண மாதிரி பண்ணி விட்டு என்னையும் பிரச்சனையில மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே அந்த கருப்பு கொடி தூக்கிட்டு வந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் நீங்கள் இங்கே நிற்கவே நிற்காதீங்க, தெருவுக்கு வெளியில போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது இடி அதிகாரிகளுக்கு எதிராக அங்கே வந்த தொண்டர்கள் வந்து சில பிரச்சனைகளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. உண்மையாலுமே செந்தில் பாலாஜி விஷயத்துல நடந்த மாதிரி இடி அதிகாரிகளுக்கு எதிராக நாங்கள் திமுகவோட உடன்பிறப்புகள் எங்க அமைச்சர் வீட்டிலேயே நீங்க வந்து ரைடு வந்துட்டீங்களா அப்படின்லாம் இவங்க ஏதாவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதோடைய பாதிப்பு அப்படிங்கிறதும் செந்தில் பாலாஜிக்கு இருந்ததை விட ரொம்ப மோசமா இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் உண்டு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இடி வந்து என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இதில் கைப்பற்றிருக்காங்க, ஸோ அஃபிஷியலாக அவங்க வெப்சைட்ல அவங்க என்ன விஷயங்களை ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து அது சம்பந்தமான தகவல் வெளியான உடனே அதை பத்தி ஒரு வீடியோவில் கண்டிப்பாக பேசுவோம். ஸோ இப்போ இந்த விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக திமுக அமைச்சர், திமுக தலைமை குடும்பம் எல்லார் வயிற்றுலையும் ஒரு பெரிய புளியை கரைச்சிருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு எதிரான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.